திருச்சிற்றம்பலம். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரித்தாய் புதுவெள்ளப் பெருக்கினாலே தன்னுடைய பிள்ளைகளை தழுவிச் செல்லக்கூடிய ஆடிப்பெருக்கு நல்ல நாளில் காவிரித்தாயின் மடியில் கூடி இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கினை கொண்டாடக்கூடிய எல்லா தமிழ்ச் சொந்தங்களுக்கும் இனிய ஆடித் திருவிழா நல்வாழ்த்துகள். மண்ணை பொன்னாக்கக்கூடிய பொன்னி நம்முடைய வாழ்வினையும் நன்றாக்கட்டும் என்று அத்தாயினுடைய திருவடிகளை மனதார வேண்டிக் கொள்கின்றோம். நந்திமலையில் தோன்றி சிவபெருமானுடைய பினாகத்தினாலே உற்பத்தியாகி தட்சிண பினாகினி என்ற திருநாமம் பெற்று நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் அல்லாது தர்மபுரி, திரு அண்ணாமலை, கடலூர் மாவட்டங்களையும் வளம் கொழிக்கச் செய்து கடலில் சங்கமிக்கக்கூடிய, தன்னை அனைவரும் மாசுபடுத்தினாலும் தான் எவரையும் மாசுபடுத்தாத தென்பெண்ணை தாயினுடைய திருவடிகளையும் இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு எல்லோருடைய வாழ்விலும் இன்ப வெள்ளமும் மகிழ்ச்சி ஆறும் பெருகி ஓடட்டும் என்று மனதார ஆசீர்வதிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.